ஸ்நேகமான உறவுகளே, இன்றைக்கி நம்ம இளநீரை பற்றி பார்க்கலாம். இளநீர் ரொம்ப நல்லதுன்னு நம்மளுக்கு தெரியும். எப்போ நல்லது? சாப்பாட்டுக்கு நடுவில் சாப்பிட்டா இளநீர் நல்லது. அதே காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா இளநீர் நம்மளுக்கு கெட்டது. காலையில் நம்ம வெறும் வயிறு வந்து ஹீட்டாக இருக்கும். அந்த டைமில் குளுத்தியான நம்ம இளநீரை குடித்தோன்னா நம்ம வயிற்றுல வந்து புண்ணு வர சான்ஸ் இருக்குது. வெறும் வயிற்றுல இளநீர் குடித்தா நம்மளோட சர்க்கரையோட லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும். அதனால் நம்ம காலையில் இளநீர் குடிக்கக்கூடாது. உணவு இடைவேளை, அதாவது காலையில சாப்பாட்டுக்கும் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் நடுவில் இளநீர் குடிக்கலாம். அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் மருந்தாக போய் நம்ம உடம்புல இருக்க வெப்பத்தை தணிக்கும். இளநீரில் இருக்க கண்ணை எடுத்துகிட்டு அது கூட பனக்கற்கண்டு போட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறமா நம்ம இளநீர் குடிச்சிட்டு வந்தோன்னா நம்ம உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் தணிக்கும். நம்ம Sneham Illamத்தோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டை ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.